இன்றைக்கி நம்ம Asfiya Cooking சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இடியப்ப மாவு வச்சு தான் இப்போ இன்றைக்கி நம்ம ரொட்டி பார்க்க போகிறோம். சாயங்காலம் டைமில் டக்குன்னு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். வாங்க, இப்போ ஃபஸ்ட் டைம் சா பார்க்குறவங்க எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கலாம். வாங்க, இந்த ரொட்டி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ரொட்டி மாவு பண்ணியிருக்கோம். நான் ஒரு கப்பு பச்சரிசி மாவு, இடியப்ப மாவு தான் நான் இப்போ இதை எடுத்திருக்கேன். இப்போ இடியப்ப மாவு இது இந்த ஒரு கப் மாவுக்கு வந்து நான் ரெண்டு கப்பு தண்ணி நான் வந்து இப்போ நம்ம இதை வந்து ஃபஸ்ட்டு அடுப்பில் கொதிக்க வச்சிடலாம். ரொட்டிக்கு மாவு வந்து பிணையணும் இல்லையா, அதனால் நல்லா மாவு கொதிக்க தண்ணி கொதிக்கட்டும். இப்போ நம்ம எடுத்த ஒரு கப் மாவு வந்து நம்ம இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இந்த ரொட்டிக்கு மாவுக்கு ரொட்டிக்கு தேவை தகுந்த மாதிரி நம்ம இதை சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நம்ம ஆயில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம நான் நெய் இதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆயில், நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் ஒரு நிமிஷம் கொதிச்சோன்னா அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ மாவை வந்து நம்ம இப்போ நம்ம எண்ணெய், இது நெய், உப்பு எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, இப்போ அதை நல்லா நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கொதிச்சு தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ அதை ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம், ஆவி கொஞ்சம் குறையத்துக்கு. இப்போ நம்ம இதில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நம்ம தண்ணியை சேர்த்து கலந்துக்கலாம். தண்ணி வந்து எப்போவுமே மாவு, பச்சரிசி மாவு நம்ம ரொட்டியோ இடியப்பமோ எது செஞ்சாலுமே தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறணும். ஏன்னா கூட குறைய தண்ணி தேவைப்படும். மாவு நல்லா தண்ணி ஊற்றி பிணைஞ்சிட்டு பாருங்கள். இப்படி தொட்டால் கூட ஒட்டலை, எதுவுமே நம்ம தொடலை பாருங்கள். அந்தளவுக்கு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இது நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளாட்டி இப்போ நம்ம வதக்குறதுக்காண்டி நான் இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெயோட நான் ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். வாசனைக்கு நல்லாயிருக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் நான் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நான் இப்போ நெய் காஞ்சிருச்சு, எண்ணெய் நெய்யெல்லாம் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட ரவை எடுத்திருக்கேன் பாருங்கள். வறுக்காத ரவை தான். இதை நம்ம கொஞ்சம் தான் நெய்யில் எண்ணெயில் வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லாவே செவக்க வறுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா ரவை நல்லா வறுபட்டு வச்சு பாருங்கள். இப்போ தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதையும் நல்லா இந்த இதிலே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த ரவையும் தேங்காயும் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதில் ஒரு காய்ச்சின பால் வந்து நான் இந்த அளவு அரை டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த ரவை நல்லா வேகிற அளவுக்கு நம்ம உள்ளே சேர்த்துடலாம்.
நல்லா வேகட்டும் ரவை. இப்போ கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் பவுடர். இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதில் நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன் பாருங்கள். நம்ம ரவை எடுத்த கப்லேயே நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சீனி எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இது நல்லா கலந்துடலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போ நான் சப்பாத்தி கட்டு மேலே ஒரு கவர் வச்சுருக்கேன். இப்போ இந்த அளவு மாவு நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒரு ரொட்டிக்கு வந்து மாவு இந்த அளவு எடுத்து நம்ம கையில் நான் எண்ணெய் நல்லா தடவிக்கிட்டேன். இப்போ எண்ணெய் தடவி நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா மாவை உருட்டி எடுத்துருக்கேன் பாருங்கள். உருட்டி எடுத்துகிட்டு இப்போ இந்த மாதிரி உள்ள கொஞ்சம் விரலில் மாதிரி நல்லா எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இனிப்பை நம்ம உள்ளே வச்சிடலாம். இப்போ இதை வந்து இப்படி மாவை மேலே எடுத்து நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம வெளியில் வச்சுருக்க மாவை பூரா மேலே உள்ளே சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம லைட்டாக எண்ணெயை தொட்டுக்கிட்டு இதே ஷேப்புக்கு நம்ம கை உள்ளாங்கை இருக்கு பார்த்திங்களா, இந்த மாதிரி நம்ம வந்து அமுக்கி எடுத்துக்கணும். விரலில் அமுக்காமல் உள்ளாங்கையிலே இப்போ நல்லா நல்லா ரவுண்டு ஷேப்பாக நம்ம அமுக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் சூப்பராக இருக்குங்க. பார்க்கையில கொஞ்சம் கஷ்டமாக தெரியும், ஆனால் கஷ்டமே கிடையாது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம ரவுண்ட் ஷேப் வேணும்னு நினச்சோம்னா இப்போ ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி இல்லை ஏதாவது வச்சு நமக்கு தேவைப்படுற அளவுக்கு சைஸ்க்கு நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் நல்லா கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இதே மாதிரி தான் நம்ம இப்போ எல்லா மாவுமே நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ நான் தோசைக்கல் வச்சு நல்லா சூடேறிக்கிட்டு இருக்குங்க. இப்போ இதில் வந்து நம்ம தட்டி வச்சுருக்க ரொட்டியை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். உங்களுக்கு விருப்பமான ஆயில், எண்ணெய் இல்லை ஆயில், நெய் எது வேணாலும் நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். அந்த ரொட்டிக்கு வந்து நெய் விட்டு சுட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நான் நெய் தான் சேர்க்குறேன். இப்போ இது லைட்டாக திருப்பி போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம சுடுதண்ணியில் வெந்த மாவு தான், அதனால் அவ்வளோ சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் அந்த ரொட்டி வந்து. குழந்தைங்கள்லாம் அரிசி மாவு ரொட்டி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். சாயங்காலம் டைமில் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க.
ரொட்டி நல்லா பாருங்கள் வெந்துருச்சு. நம்ம ரொட்டியை சேர்த்தாச்சு பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லா ரொட்டியும் சுட்டி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ ஒரு கப் மாவு நம்ம இடியப்ப மாவில் தான் இப்போ நம்ம இந்த மாதிரி ரொட்டி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வீட்டில் கடை மாவு எந்த மாவில் வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொட்டி பாருங்கள் அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்க கூட அந்த அளவுக்கு சூப்பராக சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக இது ரொம்ப குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். நீங்களும் இதே அளவில் கண்டிப்பாக எடுத்து செஞ்சு பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.